ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, எங்கு பார்த்தாலும் இன்னல்களும் துன்பங்களும் துயரங்களும் மட்டும்தான் என் வாழ்க்கையில இருக்குதுன்னு வருத்தப்பட்டு கொண்டே வாழ்வதால் தான் பல இன்னல்களுக்கு மத்தியில் இப்போது உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக இந்த வராகி அம்மா நானே உன் வீடு தேடி வந்துள்ளேன் என் செல்லமே. இன்னும் சற்று நேரத்துல நீ மனமகிழ்ந்து சந்தோஷப்படும்படியும் இன்பத்தை அடைந்து குதூகலிக்கும்படியும் உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொண்டு வரப்போகிறேன். உன்னுடைய மனசை மகிழ்விக்கக்கூடிய இரட்டிப்பு நல்ல செய்திகளையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் வந்துள்ளேன் என் செல்லமே. இந்த வராகியம்மா நான் உனக்கு எது செஞ்சாலும் அது உனக்கு சரியானதாகவும் சாதகமானதாகவும் இருக்கும் தான் உனக்கு தெரியும் தானே. பிறகும் ஏன் நான் சொல்றதை கேட்கறதுக்கு தாமதமாக்குற? இந்த உலகத்துல நீ வாழ நினைக்கிற வாழ்க்கையை உனக்காக நான் அமைச்சு தர்றேன். நீ ஒருபோதும் கவலைப்படாதே. பல வண்ணங்களை ஒன்றாய் சேர்க்கும் போது ஒரு அழகான ஓவியம் உருவாகுகிறதல்லவா? அதே போல உன் மனசுல இருக்கக்கூடிய பல வகையான எண்ணங்களையும் ஒன்றாய் சேர்த்து உன்னுடைய வாழ்க்கையை அழகான ஓவியம் போல நான் மாத்த போறேன். நீ நினைச்சிக்கிற நல்ல எண்ணங்கள் என்பது உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கை முழுவதையுமே நல்ல எண்ணங்களால் நிரப்பு என் செல்லமே. அது நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறந்ததாகவும் நல்லதாகவும் வெற்றிகரமானதாகவும் இருக்கும்படி முடித்து காட்டும். உன் செயல் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நீ செய்கிற செயல்கள் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும்னு நம்பி உலகத்தின் பேச்சுக்கு செவிசாய்க்காமல் உழைத்து கொண்டே இரு. உன் பாதையில வரக்கூடிய துன்பமெல்லாம் தானாக விலகி போகும். சோதனைகளும் வேதனைகளும் எல்லாம் வெந்து தணியும் காடு போல உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போய் நீ எதிர்பார்த்த லட்சியத்தையும் அடைந்து உறுதியோடு நீ வெற்றி நடை போடுவாய் என் செல்லமே. தோல்விங்கிறது முடிவும் கிடையாது, வெற்றிங்கிறது தொடக்கமும் கிடையாது. உனக்கான சிறந்த அனுபவத்தை தருவதற்கு இந்த வராகியம்மா நான் காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ ஏன் கண்டதையும் நினைச்சு கவலைப்படுற? உனக்கான வெற்றி என்பது மாபெரும் வெற்றியாக உன்னிடம் வந்து சேரப்போகுது. உனக்கு எந்த வழியுமே இல்லாமல் நீ கஷ்டப்பட்ட காலமும் கவலையை அனுபவிச்ச காலமும் முடிஞ்சிடுச்சு. இப்போது நீ செல்லும் வழியெல்லாம் உனக்கான வெற்றி வழிகளாக மாறப்போகுது. முழு இருள் உன்னை சூழ்ந்திருந்த அந்த அமாவாசை காலமெல்லாம் உன் வாழ்க்கையில முடிஞ்சு போய் இப்போது உன் வாழ்வில் வளர்பிறை ஆரம்பமாகிடுச்சு என் செல்லமே. சுற்றமும் முற்றமும் உன்னை கைவிட்டு கை கழுவி கடந்து சென்ற காலமெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது எல்லாரும் உன்னை தேடி வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு சொந்தமானவங்க, என்னுடைய உறவுன்னு உன்னை எல்லாரிடமும் சொல்லி அறிமுகப்படுத்தி கொள்ளும்படி உன் வாழ்க்கை மிக உயர்வானதாக மாறப்போகுது. நீ தலை நிமிர்ந்து நில். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டும்தான் நடக்கும். உன்னை கடந்து சென்ற கயவனும் இப்போது கைத்தட்டி ஆர்ப்பரிக்கப் போகிறான். உன் முன்னால் உட்கார்ந்து கொண்டு மிகவும் அசால்ட்டாக பேசியவனெல்லாம் இப்போது மிகவும் அன்போடும் ஆறுதலோடும் அரவணைப்போடும் எழுந்து நின்று கைகட்டி வணங்கி நிற்க போறான். எட்டு திக்கும் உன் பெயர் ஒலிக்கும்படி நீ ஜெயிக்கப் போகிறாய் என் செல்லமே.
கவலைப்படாம உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய். உன்னோடு இந்த வராகி அம்மா நான் இருக்கேன், உனக்காக நான் இருக்கேன். சட்டப்பையிலேயே வச்சுக்கிட்டு தேடும் சாவியை போலதானே இங்கு வாய்ப்புகளும் முன்னருகிலேயே இருக்குதுன்னு புரிஞ்சுக்காம இருக்க. பல முறை ஒரு முக்கியமான பொருளை உன் கைகளுக்குள்ள உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சுத்தி சுத்தி நீ தேடி இருக்கிறாய் தானே. அதுபோலதான் இப்போது உன் வாழ்க்கையில நீ உயரத்தை அடைவதற்கான வாய்ப்புகளையும் உன் பக்கத்திலேயே உன் கண்கள்லேயே நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனா அதை புரிய முடியாம நீ தவிச்சுக்கிட்டு இருக்க. அதை அடைய வேண்டுமானால், உன்னுடைய லட்சியத்தை நினைக்கபடி அடைய வேண்டுமானால் நம்பிக்கை அவசியம் என் செல்லமே. நீ நினைச்சதை அடையும் போது தடைகள் பல வரத்தான் செய்யும். தடைகள் பல வந்தாலும் அதை உடைக்கும் வழிகளையும் இந்த வராகி அம்மா நான் உனக்கு காட்டி உன்னுடைய திறமைகளை அதிகப்படுத்துவேன். இலக்கை நோக்கி தொடர்ந்து நீ முன்னேறி போனால் வெற்றி தானாகவே உன்னை பின்தொடர்ந்து வரும். உன்னோடு நான் இருக்கும்போது எந்த கஷ்டமும் உன்னை எதுவும் செய்ய முடியுமா என்ன? என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய எண்ணங்களில் எப்போதும் எதிர்மறை யோசனைகள் வரவே கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு நீ செயல்பட வேண்டாம் என் செல்லமே. சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் என் அருளால் உனக்கு கிடைக்கப் போகுது. இனிமேலும் எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கை பாதையை இந்த வராகி அம்மா உயர்த்துவேன்ற நம்பிக்கை வச்சு ஓடிவா. ஏன் இந்த வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு வருந்தாதே என் செல்லமே. உன்னை ஏமாற்றியவர்களையெல்லாம் உன் காலில் விழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டும்தான் நடக்கும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதை உனக்கு சாதகமாக மாத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போது உன் வாழ்வில் கஷ்டமான சூழல் இருந்தாலும், நெருக்கடியான இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் அதை பொறுமையாக கையாள பழகிக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில தோல்வி என்பதே வராது என்பதை புரிந்து கொண்டு செயல்படு என் செல்லமே. உன்னோடு நான் இருக்கேன் அல்லவா? இனி எப்போதும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன் லட்சியத்திற்கான பயணத்தை தொடங்கு. அதில் உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வராகி அம்மா நான் துணையா இருப்பேன். நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லதே நடக்கும். உன்னை சுற்றி உள்ளவர்களால் வரும் குழப்பமும் எதிர்காலத்தை நினைச்ச பயமும் உன் மனசை பாடா படுத்துது தானே. இவங்க இப்படி இருக்காங்களே, அவங்க இப்படி இருக்காங்களே, நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம குடும்பத்தை எப்படி நடத்த போறோம், நம்முடைய பிள்ளைங்கள்லாம் நல்லபடியா வளர்ந்து ஆளாகி ஒழுக்கமா வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறி வரணுமேன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனா அத்தனையையும் சமாளிச்சு நீ எதிர்பார்த்த சாதனைகளையும் வெற்றிகளையும் இந்த வராகி அம்மா நான் கொடுப்பேன்னு என்னை நம்பு.
உன் வாழ்க்கை பயணத்தின் பாதையில் அனைத்தையும் கடந்து போவதற்கு உனக்கு துணையா நான் இருப்பேன். இந்த வாழ்க்கையில கடினமானதுன்னு எதுவுமே இல்லை என் செல்லமே. ஆனா உன்னுடைய மனசுதான் பல விஷயங்களை கஷ்டமானதாகவே உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை எப்படி செய்ய போறேன்னு தெரில, இதை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரில, அது என்னவாகுமோ தெரில, இது என்னவாகுமோ தெரிலன்னு பல விஷயங்களை நீ கஷ்டமாவே நினச்சிக்கிட்டு இருக்க. எல்லா கஷ்டங்களையும் நினச்சிக்கிட்டே இருந்தீன்னா உனக்குள்ள கவலைகள் உருவாகிக்கிட்டே இருக்கும். எந்த கடினத்தையும் கவலைகளையும் மறக்க செய்யும் சக்தி இந்த வராகி அம்மாக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுமையோடு இரு. எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நல்லதாக நடப்பதற்கு இந்த வராகி தாய் நானும் துணையா இருப்பேன் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் எதுவுமே கஷ்டமானதாகவோ கவலையை தரக்கூடியதாகவோ இருக்காது. உன் மனக்கவலை எதுவாக இருந்தாலும், உன் மனசுக்கு பாரமாக எந்த விஷயம் இருந்தாலும் அத்தனையும் என் பாதத்தில் இறக்கி வச்சிட்டினா கூடிய சீக்கிரம் அதற்கான தீர்வை நான் உனக்கு கொடுப்பேன். கவலை விடு என் செல்லமே. உனக்காக நான் இருக்கேன், உன்னோட நான் இருக்கேன். ஒரு முறை உன்னை நிராகரித்து சென்றவர்கள் எத்தனை முறை மீண்டும் வந்தாலும் நிராகரிக்கதானே செய்வார்கள். அவர்களின் முதல் நிராகரிப்பிலேயே அவர்கள் உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, நீ அவர்களை பற்றி புரிந்து கொள். மீண்டும் அவர்கள் உன்னை தேடி வந்தாலும் கொஞ்ச நாள் அன்பா பாசமா பொறுமையா பொறுப்பா பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. ஆனா மீண்டும் உன்னிடம் சண்டை போட்டு சரியாக உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் பிரிந்துதான் போவார்கள் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ. உன் அன்பை என்றும் நிராகரிக்காமல் நான் உன் கூடவே இருக்கிறேன் தானே. இந்த வராகியம்மா இருக்கும்போது யார் உன்னை நிராகரித்தாலும் அதை பெரிதுபடுத்திக் கொள்ளாதே என் செல்லமே. உன்னை இனிமேல் யாரும் நிராகரிக்கவே முடியாத அளவிற்கு, தவிர்க்கவே முடியாத அளவிற்கு மாபெரும் சக்திசாலியாக நான் மாத்த போறேன். உன் வாழ்க்கை பாதையையும் நிச்சயம் உயர்த்தி காட்டுவேன். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய் என் தங்கமே. உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் உன்னை விட்டு வெகு தூரம் போக போகுது. எல்லாரும் உன்னை பார்த்து வியக்கக்கூடிய வகையில உன் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? தோல்வியை நீ அடைந்ததன் மூலமாக வெற்றியின் முதல் படியை தொட்டுட்ட. இனிமே எந்த சிக்கலும் உன் வாழ்க்கையில வராது. என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் நிச்சயம் வெற்றியை கொடுப்பேன். உன் மிகப்பெரிய சொத்து என்பது நிம்மதிதானே. அதை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவழிக்காதே. அவர்களுக்கு நான் பாடம் புகட்டி புரிய வைக்கிறேன். உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் இந்த வராகி அம்மா என்னை நோக்கி இருந்தால் அதை நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன். ஆம் என் செல்லமே, இந்த உலக விஷயங்களிலும் இந்த மனித உறவுகளிடம் போய் அவங்க செய்யறதெல்லாம் சரியா இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கணும்னு எதிர்பார்த்தினா அது காலாகாலத்துக்கும் நடக்காத காரியமாகவே இருக்கும். என்னை நம்பு, எல்லாமே உனக்கு சரியாக அமையும்.